SREE motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, பிரச்சனை உண்மையில் பிரச்சனை தானா? அமெரிக்க கப்பற்படையில மிகப்பெரிய பதவி வகித்து ஓய்வு பெற்ற ஒருவர் நான் கற்ற பாடம் அப்படின்ற தலைப்புல அவர் வாழ்க்கையில கற்ற பாடத்தை எழுதியிருந்தார். அவர் கப்பற்படையில சிறிய பதவியில இருந்த காலம் அது. நடுக்கடல்ல இருந்த கப்பல்ல ஏதோ சிரமமான வேலை அவருக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. வேலை பளு அதிகமா இருந்த நாள் வேறு ஒரு கூடுதல் பணியும் அவரோட தலையில விழ அவருக்கு கோபம் தாங்கவே முடியல. நேரா தன்னோட உயரதிகாரியான கப்பலோட கேப்டன் கிட்ட போய் கோபத்துல கத்தியிருக்காரு. முதல்லயே எனக்கு பணிக்கு உதவியாளர் தரவே இல்லை, இப்போ கூடுதல் வேலை வேற தர்றீங்க, எனக்கு பிரச்சனை மேல பிரச்சனையா தர்றீங்களே, எப்படி என்னால வேலை பார்க்க முடியும் அப்படின்ற ரீதியில சுமார் கால் மணி நேரம் விடாம பொரிந்து தள்ளி இருந்தாரு. அவர் பேசியதுல பிரச்சனை அப்படின்ற சொல் பலமுறை உபயோகப்படுத்தப்பட்டிருந்தது. எல்லாத்தையும் பொறுமையாக கேட்ட கப்பலின் வயதான கேப்டன் அமைதியா சொன்னாரு, நீ பேசும்போது பிரச்சனை அப்படிங்கிற வார்த்தையை அதிகமா பயன்படுத்தின, பிரச்சனை அப்படின்னா என்ன அப்படின்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. அந்த நபர் எதுவுமே பேசாம அமைதியா நின்றுட்டே இருந்தாரு. உனக்கு முதுகுத்தண்டு முறிஞ்சு போய் படுத்த படுக்கையா இருக்க அது குணமாக பல வருடங்கள் ஆகும் அப்படின்னா அது பிரச்சனை. உன் வீடு எரிந்து போய் இருக்கின்ற எல்லாவற்றையுமே இழந்துட்டு நீ நடுத்தெருவுல நின்னா அது பிரச்சனை. ஆண்டாண்டு காலம் முயன்றால் மட்டுமே சரி செய்ய முடியும் அல்லது சரி செய்யவே முடியாது அப்படின்ற வகையில வருவது மட்டுமே பிரச்சனை. இது போன்ற பிரச்சனைகள் மனிதனோட வாழ்க்கையில 1-2 தான் வரலாம், வராமலும் இருக்கலாம். மற்றபடி நீ பிரச்சனை அப்படின்னு சொல்ற எல்லாமே அசௌகரியங்கள், அதாவது இன்கன்வீனியன்சஸ். இது போன்ற அசௌகரியம் வாழ்க்கையில நிறைய வரும். அந்தந்த சமயத்துல இவை பெரிதாக தோன்றும். ஆனா மணிக்கணக்கிலோ நாட்கணக்கிலோ இவை சமாளிக்கப்பட்டு மறக்கப்படக்கூடியவை. பின்னாளில் யோசிச்சு பார்த்தா அவை அற்ப விஷயங்களாவே தோணும். இப்போது ஆத்திரப்படும் உனக்கே 6 மாசம் கழிச்சு இந்த சூழ்நிலையை நினைச்சு பார்க்கும்போது இது ஒரு பெரிய விஷயமாவே தோணாது. நான் சொல்வதை நல்லா நினைவுல வச்சுக்கோ. நமது வாழ்க்கை முழுவதும் எல்லா கட்டங்கள்லையும் இது போன்ற அசௌகரியங்கள் நிறையவே இருக்கும். அதுக்கெல்லாம் பிரச்சனை அப்படின்னு நம்ம பெயர் போட்டு வாழ்க்கையை பார்த்தா நீ என்னைக்குமே மகிழ்ச்சியாவே இருக்க முடியாது அப்படின்னும் மிகவும் அமைதியா ஒரு அறிவுரையை அவர் கூறினார். அவர் சொன்னது அந்த மனிதருக்கு மிகப்பெரிய பாடமா இருந்தது அப்படின்னு அவர் எழுதியிருந்தார். அதுக்கப்புறமா அவர் எழுதியிருந்த விஷயம்தான் அருமையான ஒரு விஷயம். அவர் எழுதியிருந்தது, அன்றிலிருந்து நான் எனக்கு சிக்கலை ஏற்படுத்தும் சூழ்நிலைகள் வரும்போதெல்லாம் அது உண்மையான பிரச்சனையா இல்லை அப்போதைய அசௌகரியமா அப்படின்னு என்ன நானே கேட்டுக்கொள்ள ஆரம்பிச்சேன். நம்ம வாழ்க்கையில அசௌகரியங்களை தான் அதிகமாக சந்திக்கிறோம் அப்படின்னும் உண்மையில அவை அவ்வளவு பெரிய விஷயங்கள் இல்லை அப்படின்னும் எனக்கு புரிய ஆரம்பித்தது. கோபம், வருத்தம் எல்லாம் குறைய ஆரம்பிச்சு பொறுமையும் அமைதியும் என்னில் பெருக ஆரம்பிச்சது அப்படின்னு அனுபவபூர்வமா அவர் எழுதியிருந்தாரு. நாமும் நிதானமா யோசிப்போம். நமது பிரச்சனை உண்மையிலேயே பிரச்சனை தானா இல்ல தற்போதைய அசௌகரியமா அப்படின்னு.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.